இந்திய சிலம்பம் சங்கம் எஸ்ஏஐ ஆண்டு பொதுக்குழு கூட்டம் கோவையில் நடைபெற்ற சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்திய சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சிலம்பக்கலை ஆசான்கள் நடுவர்கள் பயிற்சியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா எனும் இந்திய சிலம்ப சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது சங்கத்தின் பொதுச் செயலாளர் தியாகுநாகரா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் துணைத் தலைவர் ராஜா துணை செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் மாவட்ட மாநில தேசிய அளவில் சிலம்பாட்டப் போட்டிகளை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது இதனைத் தொடர்ந்து வரும் டிசம்பர் மாதம் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளை திருவள்ளூர் மாவட்டத்தில் நடத்துவது என உறுதி செய்யப்பட்டது மேலும் தேசிய அளவிலான போட்டிகளை அடுத்த மாநிலங்களில் நடத்துவது குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது தொடர்ந்து கூட்டத்தில் தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டி தலைவராக விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலமுருகன் செயலாளராக தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அர்ஜுன் ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர் பொதுக்குழு கூட்டம் குறித்து தமிழ்நாடு சிலம்பக் கமிட்டி தலைவர் கூறுகையில் தமிழக அரசு சார்பாக நடைபெற்று வரும் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளில் சிலம்ப போட்டிகளும் நடத்தி வருவதற்கு இந்த நேரத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார் அதே நேரத்தில் இந்த சிலம்பாட்டப் போட்டிகளில் பொதுவான நடுவர்களை பயன்படுத்துவதை தவிர்த்து சிலம்பக்கலை தொடர்பான நடுவர்களை பயன்படுத்த வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்தனர் தொடர்ந்து நடந்த கூட்டத்தில் சிலம்பாட்டுக்கலையை மக்களிடையே கொண்டு செல்லும் வகையில் சிலம்பம் உள்ளிட்ட உலக சாதனை நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் நோபல் உலக சாதனை புத்தகத்தின் இயக்குநர் ஹேமலதா தமிழக அளவிலான தங்களது தீர்ப்பாளர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினர் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தமிழ்நாடு சிலம்ப கமிட்டி மற்றும் சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா இணைந்து நடத்தும் ஜென்டரல் பாடி மீட்டிங் வந்து இன்றைக்கு வந்து சீரும் சிறப்பாக நடைபெற்றது இந்த சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா பிரசிடண்ட் சுராஜ் அன்சாரி முகமது சார் அவர்களை வணங்கி இந்த ஜென்ரல் பாடி மீட்டிங் ஏற்பாடுகள் எங்கள் ஜென்ரல் செக்ரட்டரி டாக்டர் தியாகு நாகராஜன் அவர்கள் தலைமையில் வந்து ஜென்ரல் பாடி மீட்டிங் வந்து சீரும் சிறப்பாக நல்ல நல்ல முறையில் நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட அனைத்து எல்லா அனைத்து டிஸ்டிக்ட் செக்ரட்டரிகள் வந்து எல்லா ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட டிஸ்டிக்ட் செக்ரட்டரிகள் வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க கலந்துக்கிட்டு அந்த டிஸ்டிக்டினுடைய குறைகளை வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிகள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க மாதிரி புதியதாக வந்து பிரசிடெண்ட் அண்ட் செக்ரட்டரி வந்து தேர்வு செய்யப்பட்டது அது ஒரு மனதாக ஒருமனதாக டிஸ்ட்ரிக் செக்ரட்டரிகள் முன்னணி முன்னணியில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது அது மிக சிறப்பாக நடைபெற்றது அது மட்டும் அசோசியேஷன் தமிழ்நாடு சிலம்ப கமிட்டி அசோசியேஷன் டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டுக்காக அவர் ஒவ்வொருடைய ஒப்பீனியன்களை வந்து பேசி அதை வந்து நம்ம அதை தியாக நாகராஜன் சார் அவர்கள் வந்து அதை நான் ஒப்புக்கொண்டு அது சிறுஞ்சிறப்பாக அவங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் என்ன தேவைகளோ அதை நிறைவேற்றி கொடுக்குறேன்னு அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க இது இன்றைக்கி வந்து அதே மாதிரி நோபல் வேல்ட் ரெக்கார்டு அவங்க அஜிக்கோட்டர் அவங்க தலைமையிலான அவங்க டிஸ்டிகை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அந்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டினுடைய வளர்ச்சி என்ன மாதிரி அப்படிங்கும் போது நம்ம நோபல் வேர்ல் ரெக்கார்டினுடைய ரெக்கார்டினுடைய சர்டிஃபிகேட் வேல்யூடு எல்லாம் வந்து அந்த மேடம் வந்து மேம் வந்து பேசியிருக்கிறாங்க அதுபோக இன்னைக்கு வந்து அதுபோக அந்த ஸ்டேட் மேட்ச் நேஷ்னல் மேட்ச் இன்டர்நேஷ்னல் மேட்ச் எல்லாம் சிறப்புமாக வெளி ஸ்டேட்டில் வந்து நடத்துறதுக்கு வந்து தீர்மானங்கள் போட்டிருக்கோம் இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக வழி வகைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அடுத்து சீரும் சிறப்பு நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஹேமலதா நேஷனல் எரிட்டி போர்ட் டேரக்டரா இருக்கேன் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல கடந்த மூணு வருஷத்துக்கு மேல வந்து நான் எங்களுடைய நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்ல நிறைய உலக சாதனைகள் வந்து படைக்கிறதுக்கு நாங்க உறுதியை இருந்துட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட உலக சாதனைகள் வந்து நிகழ்த்திருக்கும் வயது வித்தியாசம் இல்லாத குழந்தைகள் மட்டும் இல்லாம பெரியவங்களும் தன்னுடைய திறமைகளை வெளியில கொண்டு வரதுக்கு நாங்க அவ்வளவு முன்னுரிமை கொடுத்து எடுத்துட்டு இருக்கோம் இதுல வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாவட்டங்களுக்கும் மேல இருக்கக்கூடிய அஜுகேட்டர்ஸ் வந்து நாங்க சூஸ் பண்றோம் அவங்களே அவங்களுமே வந்து ஒரு சமூக சிந்தனைகள் சார்ந்தவர்களா இருக்கணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப விழிப்புடன் நாங்க செயல்பட்டு இருக்கோம் எங்களுடைய உலக சாதனை புத்தகத்துல பாத்தீங்கன்னா அதாவது தன்னுடைய திறமைகளுக்கு மட்டும் இல்லாம சமூக சேவைகளை முக்கியத்துவம் இருக்கணும் அப்படிங்கறத வலியுறுத்தி நாங்க வந்து இதை கொடுத்துட்டு இருக்கோம் விளையாட்டு கலை மற்றும் சினிமா சம்பந்தப்பட்ட அத்தனை இதுலையும் வந்து நாங்க அவங்களுக்கும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம் முக்கியமா சின்ன குழந்தைங்களுடைய திறமைகள் வந்து நிறைய வெளில வராமையே இருக்கு அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கூட நாங்க வந்து உலக சாதனைகள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாம இந்த ஹோம் சொல்றோம் இல்லையா அந்த ஹோம்ல இருக்கிற குழந்தைங்களுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து நாங்க சான்றிதழையும் வழங்கி இருக்கோம் அது மட்டும் இல்ல அவங்களுக்கு தேவையான அஹ் உபகரணங்களையும் வந்து நாங்க இலவசமா வழங்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய நோபல் உலக சாதனை புத்தகம் வழங்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு மேல இருக்க அஜுகேட்டர்ஸோட எங்களுடைய இந்த குழு வந்து செயல்பட்டு இருக்குங்கிறதுல ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம் நன்றி வணக்கம்